இன்று ஈ.வே. ராமசாமி Maniyammai திருமண நாள். அந்த காலத்தில் இத்திருமணம் ஏன் எதிர்க்கப்பட்டது என இந்த காணொலியில் காண்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. பெண்களை தன் உடைமையாக கருதுகிறவனை கூட நம்பிவிடலாம். ஆனால் பெண் விடுதலை பேசுகிற ஆட்களை தான் நம்பக்கூடாது. நம்பவும் முடியாது. அதற்கு ஈ.வே. ராமசாமியே மிக பெரிய சரியான உதாரண நபர். பெண்ணியம் பேசாத நாங்கள் தான் பெண் விடுதலை வாங்கி கொடுத்தோம் என தம்பட்டம் அடிக்காத மேற்கு வங்கத்தில் 1949 இல் நடந்தது இது. கல்கத்தா அருகேயுள்ள மைமன்சிங் என்ற ஊரில் 72 வயதுள்ள பார்ப்பன கிழவனொருவன் இளமங்கையொருத்தியை மணம் செய்து கொள்ள ஏற்பாடு செய்தான். பொன் அவிர் மேனியழைக் கிழவன் தன் பிண உடல் காட்டி எங்ஙனம் மணத்துக்குச் சம்மதிக்கச் செய்ய முடியும்? வாலிபம் இல்லை அவனுக்கு. ஆனால் பணம் இருக்கிறது. பெண்ணின் பெற்றோர் பணத்தை கண்டனர். கிழவனின் பெண்டாகப் போயினும் கை நிறைய பொருள் இருக்குமல்லவா? மணத்துக்கு ஒப்பினர். சகல ஏற்பாடுகளும் நடைபெற்றன. அந்த ஊரில் இந்த கிழவரின் கூடாத் திருமணத்தை தடுக்க வேண்டிப் பலரும் சென்று பல பல கூறினர். கிழவர் கேட்டாரில்லை. திருமண நாள் குறித்துவிட்டார். மணப்பந்தல் அமைத்துவிட்டார். மங்கல ஸ்நானம் செய்தார். பட்டுடுத்திப் பணிபூண்டு பரிமளம் பூசிப் பார்ப்பன கிழவர் பரிதாபத்துக்குரிய பாவையை மணமுடித்துக் கொள்ள பக்குவமானார். மைமன் சிங் ஊர்வாசிகள் கண்டனர். இந்த அக்கிரமத்தை எப்படியேனும் தடுத்தே தீர வேண்டும் என உறுதி கொண்டனர். மயிலே மயிலே இறகு போடு என்றால் போடுமா? எனவே ஊரில் உறுதி கொண்டவர்கள் உள்ளே நுழைந்தனர். மணக்கோலத்திலிருந்த பெண்ணை தூக்கிச் சென்றனர். இந்த திவ்வியமான திடுக்கிடும் செயல் புரிந்ததில் முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒன்றுபட்டே உழைத்தனர். கிழவர் கல்யாண மண்டபம் வந்தார். காலி இடத்தை தான் கண்டார். கடுகடுத்தார். முகம் சுளித்தார். கா கூவென கூவினார். இடையே அந்த இளமங்கையை தக்கவனொருவனுக்கு ஊராரே மணஞ்செய்து வைத்தனர். என இந்த செய்தியை தாத்தா கட்ட இருந்த தாலி என்கிற தலைப்பில் அண்ணாதுரை தன் ஜூலை 10 1949 நாளிட்ட திராவிட நாடு பத்திரிகையில் எழுதினார்.
பெண்ணியம் பேசாத தற்குறிகளாக இருந்த ஒரு மாநிலத்திலேயே கிழவன் ஒருவன் சிறு வயது பெண்ணை மணப்பதா என அங்கிருந்த மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அந்த அநியாயம் நடக்கா வண்ணம் செய்து மணமகளுக்கு அவள் வயதொத்த ஒருவனுக்கு மணமுடித்து அந்த கிழட்டு மணமகனுக்கு பாடம் புகட்டினர். ஆனால் தமிழகத்தில் எங்களை விட்டால் பெண்களுக்கு விடுதலை பெற்று தர எவன் இருக்கிறான் என கூறிக்கொண்டே மேற்கு வங்கத்து அயோக்கித்தனம் இங்கும் நடக்கிறது ஈ.வே. ராமசாமியின் வடிவத்தில். பார்ப்பன கிழவனொருவனுக்கு நடக்க இருந்த திருமணத்தை தடுக்க முடிந்தது போல் திராவிட கிழவனொருவனுக்கு நடந்த திருமணத்தை பாழும் இந்த தமிழக மண்ணில் தடுக்க முடியவில்லையே. ஏன்? போலி பெண்ணியம் பேசிய ஆட்களினால். மேற்கு வங்கத்தில் இருந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருந்த சூடு சொரணை தமிழகத்தில் ஒரு பயலுக்குமில்லை. அண்ணாதுரை கூட சும்மா கண்ணை கசக்கி கொண்டு தான் நிற்கிறாரே ஒழிய அந்த கல்யாணத்தை நிறுத்த எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. மேற்கு வங்காளிகளுக்கு இருந்த அறிவும் ஆதங்கமும் பெரியார் மண் என சொல்லிக் கொள்கிற திராவிடனுக்கு இல்லை. இதுகாறும் அவன் பேசிய பெண்ணியம் போலி என தெரிய அந்த திருமணம் போதுமானதாக இருந்தது. ஈ.வே. ராமசாமி சொன்னது. வைதிக கலியாணத்தில் வயதுக்கிரமங்களை தக்க பருவங்களை முக்கியமாய் கவனிப்பதில்லை. தக்க பருவம் வருவதற்கு முன்பு பெண்களுக்கு கலியாணம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்து வருகின்றது. உதாரணமாக 10 வயது வந்தால் ஒரு பறையனுக்கு பிடித்துக் கொடு என்று சொல்லும் பழமொழியை பார்த்தால் விளங்கும். 50, 60 வயதான ஆண் கிழத்துக்கு 10, 12 வயது பெண் குழந்தையை பிடித்து தாலி கட்டி விடுகிறார்கள். கலியாண விஷயத்தில் ஆண்களுக்கு கிழம் என்பதே இல்லையாம். இந்த விஷயத்திலும் சுயமரியாதை கலியாணம் தக்க சரிசமமான வயது பொருத்தம் பார்த்தே செய்யப்படும். குடியரசு, அக்டோபர் 7, 1934. சுயமரியாதை கலியாணம் தக்க சரிசமமான வயது பொருத்தம் பார்த்தே செய்யப்படும் என்று பகுத்தறிவுடன் பேசிய ஈ.வே. ராமசாமி மேலும் சொன்னது, என் போன்ற வயதானவர்கள் கல்யாணம் செய்து கொள்ள எண்ணக்கூடாது. எப்படியாவது அப்படி ஓர் எண்ணம் வந்து தொலைந்தால் தும்பு அறுந்ததாக, அதாவது விதவையாக, ஒரு 40-50 வயதானதாக ஒரு கிழத்தை பார்த்து கல்யாணம் செய்து தொலைக்கட்டுமே. பச்சை கொடி போல ஒரு பெண்ணை, வாழ்வின் சுகத்தை அறிய வேண்டிய வயதும் பக்குவமும் கொண்ட பெண்ணை கலியாணம் செய்து கொள்வதா, காரணம் ஆயிரம் காட்டட்டுமே. காட்டினாலும் எந்த மானமுள்ளவன் அந்த கலியாணத்தைச் சரியென்று கூறுவான்? யாருக்குச் சம்மதம் வரும்?
என்றும் பேசிய ஈ.வே. ராமசாமி தன் அறிவுரை ஊருக்கு தானே ஒழிய மானமுள்ளவனுக்கு தானே ஒழிய தனக்கில்லை என்பது போல 14 வருடங்கள் கழித்து தன் தேவைக்காக தான் சொன்னதையே காற்றில் பறக்கவிட்டு 45 வயது வித்தியாசத்தில் மணியம்மையை மணந்து கலியாண விஷயத்தில் ஈ.வே. ராமசாமியும் கிழம் என்பதே இல்லையாம் என்று நிரூபித்தார் தானே. மேற்கண்ட ஈ.வே. ராமசாமி பேச்செல்லாம் ஊரை ஏமாற்றுவதற்காக என்பதற்காக இருந்ததே ஒழிய அதில் உண்மையோ ஆழ்மனத் தூண்டுதலோ மற்றும் எந்த பெண்ணியச் சிந்தனையோ ரோமமளவு கூட இல்லையே. மேற்கண்ட எதனையும் சொல்லாத நபராக ஈ.வே. ராமசாமி இருந்து மணியம்மையை மணந்திருந்திருந்தால் கூட போனால் போகிறது என மன்னித்துவிடலாம். ஆனால் யோக்கியனைப் போல் பேசிவிட்டு எதுவெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் எவையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் ஊளையிட்டுவிட்டு அதன்படி ஒருவன் நடக்கவில்லை என்றால் மனிதன் என்றால் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறவுணர்வில்லாமல் 95 ஆண்டுகள் அது குறித்த குற்ற உணர்வுமில்லாமல் வாழ்ந்த ஒருவன் போதிக்கிற பெண்ணியம் போலியாக சுயநலம் சார்ந்ததாக இல்லாமல் மனித வாழ்க்கை மேம்படவா இருக்கும். இறுதியாக ஈ.வே. ராமசாமி சொன்னது எப்படி உத்தரவு போட்டால் பயனுள்ளதாகும் என்றால் ஒருவன் கலியாணமே ஆகாமல் இருந்தால் கலியாணம் ஆகாத பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு கலியாணம் ஆகி மனைவி தவறிப்போய் இரண்டாவது கலியாணம் செய்து கொண்டால் அதுபோலவே ஒரு கலியாணம் ஆகி கணவன் தவறிப்போன பெண்ணையே கலியாணம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணும் முதல் கலியாணமானால் முதலாவது கலியாணம் செய்து கொள்ளுபவனையும் இரண்டாவது கலியாண மானால் முதல் மனைவியை இழந்தவனையும் கலியாணம் செய்து கொள்ள வேண்டும். இது மாதிரி உத்தரவு போடணும். இப்போது இது மாதிரி இல்லாததால் இது மாதிரி முறை புதுமையானதாகத் தோன்றுகிறது. இதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. விடுதலை ஏப்ரல் 7 1959. மேற்கண்ட அருள்வாக்கை கேட்கியபோது வாய் சொல்லில் வீரனடி என விளங்குகிறது இல்லையா? தான் சொன்னதை தானே காற்றில் பறக்க விட்ட ஈ.வே. ராமசாமியை காண்கிறபோது போலியாக பேசியே பெயரெடுக்க முடியும் என்பதற்கு வேறொரு நபரை உதாரணம் சொல்லவும் வேண்டுமோ? உரிமை பேசும்போது தங்கள் வீட்டு பெண்களை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை கவனித்தாலே போதும். ஒரு தாரமிருக்க மறுதாரங்களை ஏற்றுக் கொள்பவர்களும் வீட்டிலே இளம் விதவைகளை பூட்டி வைத்திருப்பவர்களும் சிறு பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் கிழவர்களும் மனைவியை பத்திரப்படுத்தி விட்டு தான் மட்டும் ஊர் சுற்றி வரும் ஆண்களும் இவர்களைவிட பித்தலாட்டக்காரர்கள் போலிச் சீர்திருத்தவாதிகள் வேறு யாராவது இருக்க முடியுமா? 72405 விடுதலை.
ஈ.வே. ராமசாமி தன் யோக்கியதை பற்றி சொன்னதாக எடுத்து கொள்ளலாமா? நிச்சயம். ஈ.வே. ராமசாமி கூறியது யாருக்கு பொருந்தியதோ இல்லையோ, ஈ.வே. ராமசாமிக்கு தான் கனகச்சிதமாக பொருந்திப் போனது. அதனால் தான் அவர் பெரியார்.